இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டு ஒன்று. கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஆம், நம் தேவனுக்கு பயந்து அவருடைய வழியில் நடக்கிறவன் பாக்கியவான். ஏனெனில் அவரே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறார். அன்றியும் அவரே நம் கோணலான பாதைகளை செவ்வைப்படுத்துகிறவர். எனவே கர்த்தருக்கு பயந்து அவர் வழியில் நடப்போமானால் பாக்கியவான்களாய் இருப்போம். அன்றியும் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்ற வார்த்தையின்படி தீமையான காரியத்தை விட்டு நன்மையான காரியங்களை செய்வதே நம் தேவனின் வழி. எங்களை நன்மையான பாதையில் நடத்தும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.